உலகவாழ் ஜோதிட நேயர் நெஞ்சங்களுக்கு அன்பார்ந்த வணக்கங்கள். நன்றே செய்வோம், நலமாய் வாழ்வோம் என வாழ்த்தி வரவேற்கும் நான் உங்கள் அன்பன் சிவா PASKARAROW. மாதா மாதம் நாம் தொடர்ச்சியாக ராசி பலாபலன்களை கொடுத்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையிலே இந்த மாதமும் உங்களுக்கான பலன்கள் காத்திருக்கின்றன. நிச்சயமாக எங்களுடைய இந்த ஜோதிட நிகழ்ச்சி தொடர்பான உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதே போல குறை நிறைகள் எதுவாக இருந்தாலும் தயக்கமின்றி தெரிவிங்கள், ஏற்றுக்கொள்ளப்படும். எங்களுடைய இந்த ஜோதிட தகவல்கள் மற்றவர்களை போய் சேரும் வகையில் நீங்கள் ஷேர் செய்வதன் மூலம் எங்களுடைய ஜோதிடத்துறைக்கு ஆற்றுகின்ற மாபெரும் புனித பணியில் நீங்களும் ஒரு பங்காளராக இருப்பீர்கள், திகழ்வீர்கள் என்பதுதான் உண்மை. உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தின் பிரகாரம் தற்சமயம் உங்களுக்கு யோக தசாபுத்தி அமைப்புகள், நன்மையை கொடுக்கின்ற தசாபுத்திகள் ஐந்தாம் அதிபதியினுடைய தசாபுத்தியாக இருக்கலாம் அல்லது ஒன்பதாம் அதிபதியின் தசாபுத்தியாக இருக்கலாம். இவர்களுடைய தசாபுத்தி அமைப்புகள் உங்களுக்கு தற்பொழுது நடைபெற்று கொண்டிருக்குமாயின் நான் வழங்குகின்ற சுப பலாபலன்கள் அனைத்தும் உங்களை போர் நிச்சயமாக சேரும் என்பதுதான் உண்மை. அவ்வாறு இல்லாமல் உங்களுக்கு அஷ்டமாதிபதியின் தசாபுத்தியாகவோ அல்லது ஆறாம் அதிபதி அதிபதியின் தசாபுத்தியாகவோ மாரக அசுப தசாபுத்தியாக நடைபெற்று கொண்டிருக்குமாயின் நான் தருகின்ற பலாபலன்கள் உங்களை போய் சேருவதில் சற்று தாமதங்கள், சுணக்கங்கள் ஏற்படலாம் அல்லது அவை நடைபெறாமலும் இருக்கலாம். அவ்வாறானவர்கள் முடிந்தவரை நவக்கிரக பரிகாரங்கள், பூஜைகள், தான தர்மங்கள் செய்வதில் ஈடுபட வேண்டும் என்பது பொதுவாக உங்களுக்கு சொல்ல வேண்டிய கருத்தாக இருக்கிறது. பொதுவாக ராசிக்கு சொல்லப்பட்ட விஷயங்களை மட்டும் நீங்கள் எடுத்துக்கொண்டு பலன்களை பார்க்கக்கூடாது. உங்களுக்கென்று ஒரு சுய ஜாதகம் இருக்கிறது. அந்த சுய ஜாதகத்திலே கிரகங்களுடைய வலிமைகளை பார்க்க வேண்டும். கிரகங்கள் எவ்வாறு எங்கே இருக்கிறார்கள், எந்த இடத்திலே வலிமை பெற்றிருக்கிறார்கள், அவர்கள் யாரோடு இணைந்திருக்கிறார்கள் என்பதையெல்லாம் பார்க்க வேண்டும். திக்பலம், திருக்பலம், நயனபலம், அயனபலம், சேஷ்டபலம் என்றெல்லாம் இருக்கிறது. இந்த பலங்கள் எல்லாத்தோடும் இவர்கள் இருக்கிறார்களா என்று பார்க்க வேண்டும். அதே போல உங்களுக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற தசாபுத்தி எவ்வாறாக இருக்கிறது, நல்ல தசாபுத்தியாக இருக்கிறதா அல்லது தீமை தரக்கூடிய தசாபுத்தியாக இருக்கிறதா என்பதையெல்லாம் பார்க்க வேண்டும். இப்படியெல்லாம் பார்த்து நூற்றுக்கு எழுபத்தி ஐந்து வீதமான விஷயங்கள் உங்களுடைய சொந்த ஜாதகத்தின் பிரகாரம் தான் பலன்கள் அமையும் என்பதுதான் உண்மை. ராசி பலன்கள் என்பது ஒரு இருபத்தி ஐந்து முதல் முப்பது வீதம் வரை நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். உங்களுக்கு நன்மையான தசாபுத்தி அமைப்புகள் தற்சமயம் நடைபெற்றுக் கொண்டிருக்குமாயின் நிச்சயமாக நான் தருகின்ற இந்த ராசி பலாபலன்கள் உங்களை போய் சேரும். அவ்வாறு இல்லாமல் உங்களுக்கு பாப தசாபுத்திகள், மாரக தசாபுத்திகள், நோய் பிணி சிக்கலை தரக்கூடிய தசாபுத்தி அமைப்புகள் நடைபெற்றுக் கொண்டிருக்குமாயின் நான் தருகின்ற இந்த பலன்கள் உங்களை போய் சேருவதில் தாமதங்கள், தயக்கங்கள், சுணக்கங்கள் ஏற்படலாம் என்பதையும் நீங்கள் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். அவ்வாறாயின் தொடர்ச்சியாக நாங்கள் ஒவ்வொரு ராசினருடைய பலாபலன்களை நட்சத்திர வாரியாக பார்ப்போம்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு நவம்பர் மாதம் பதினாறாம் தேதி வரையான ராசி பலாபலன்கள். இது ஐப்பசி மாத பலன், மிதுன ராசிக்குரியது. மிதுன ராசி என்று சொல்கின்ற பொழுது மிருகசீர நட்சத்திரத்தினுடைய மூன்றாம் நான்காம் பாதங்களில் பிறந்தவர்கள், அதே போல திருவாதிரை நட்சத்திரத்தினுடைய முதலாம் இரண்டாம் மூன்றாம் நான்காம் பாதங்களில் பிறந்தவர்கள், புனர்பூச நட்சத்திரத்தினுடைய முதலாம் இரண்டாம் மூன்றாம் பாதங்களில் பிறந்த நீங்கள்தான் மிதுன ராசிக்கு உரியவர்கள். சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் பாவத்தில் அமர்ந்திருக்கிறார். ஐந்தாம் பாவம் என்று சொன்னாலே அது மகிழ்ச்சியை தரக்கூடிய ஒரு இடமாகவும் அதே போல புத்திரபாக்கிய அமைப்புகளை தரக்கூடிய ஒரு அமைப்பாகவும் இருக்கின்றபடினால் நீங்கள் திருமணமாகி மிக நீண்ட நாட்களாக புத்திரபாக்கியத்தை எதிர்பார்த்து காத்திருப்பவராக இருந்தால் நிச்சயமாக உங்களுக்கு வருகின்ற காலத்திலே நல்ல அழகிய ஒரு பெண் குழந்தை அமைவதற்கான பிறப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்று சொல்லுவேன். அதே போல உங்களுக்கு மேலோர்களுடைய ஆசீர்வாதங்கள், உறவினர்களுடைய ஆசீர்வாதங்கள், நண்பர்களுடைய உதவிகள், ஒத்தாசைகள் இவையெல்லாம் உங்களுக்கு சிறப்பாக அமையப் போகிறது என்று சொல்லுவேன். அதே போல உங்களுடைய ராசிக்கு பதினோராம் பாவத்தில் ராகு பகவான் இருக்கிறார். பதினோராம் பாவம் என்று சொல்கின்ற பொழுது உங்களுடைய லாபஸ்தானம், லாபஸ்தானத்திலே ராகு பகவான் வருகின்ற பொழுது எல்லா விதமான லாபங்களையும் உங்களுக்கு அள்ளி தருவார் என்று சொல்லப்படுகிறது எங்களுடைய கிரந்தங்கள் நூல்களிலே. தன லாபங்கள், அதே போல பொருள் லாபங்கள், வித்யா லாபங்கள், வியாபார லாபங்கள் இவையெல்லாம் உங்களுக்கு சிறப்பாக அமையப்போகிறது என்று சொல்லுவேன். அதே போல உங்களுக்கு கல்வியால் புகழ், பிரபல்யமாதல் இவையெல்லாம் உங்களுக்கு சிறப்பாக அமையப் போகிறது. கலை மீது ஆர்வம், அதாவது நீங்கள் கலை சம்பந்தமான விஷயங்களிலே ஈடுபடக்கூடியவர்களாக இருந்தால் நிச்சயமாக கலையின் மீது உங்களுக்கு ஒரு ஆர்வம், அந்த கலையின் மூலமான சம்பாத்தியம், அதன் மூலமாக வருமானங்கள் எல்லாம் உங்களுக்கு அமையப் போகிறது. அரசாங்கத்தினுடைய அனுகூலம் உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. அரசாங்க அதிகாரிகள் மூலமாக உங்களுக்கு வரக்கூடிய சலுகைகள், ஒத்தாசைகள் எல்லாம் உங்களுக்கு சிறப்பாக அமையப் போகிறது என்று சொல்வேன். வாகனங்களாலும் காணி பூமி இவற்றாலும் வரக்கூடிய நன்மைகள் லாபங்களும் உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. தொழில் மூலமாக நீங்கள் எதிர்பார்த்த அத்தனை விதமான நன்மைகளையும் ராகு பகவான் உங்களுக்கு கொடுக்க போகிறார். இது மிகவும் சிறப்பான ஒரு அமைப்பாக சொல்லலாம். அதே போல அதே போல குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் பாவமாகிய தனபாவத்தை பார்க்கிறார். ஆகவே பொருளாதார ரீதியிலே உங்களுக்கு எந்த விதமான பிரச்சனையும் சிக்கலும் வரப்போவதில்லை. கொடுக்கல் வாங்கல் மிக மிக சுமூகமாக இடம்பெறப் போகிறது. கடந்த காலங்களில் நீங்கள் யாருக்காவது பணம் கொடுத்திருந்தால் அல்லது நீங்கள் கேட்டிருந்தால் அந்த பணம் உங்களுக்கு மீள திரும்பி வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. நீங்கள் திருமணமாகி குடும்பஸ்தராக இருந்தால் நிச்சயமாக குடும்பத்திலே மகிழ்ச்சி, மற்றற்ற மகிழ்ச்சி இவையெல்லாம் உங்களுக்கு இருக்கிறது. அவர்களுடைய குழந்தைகளுடைய குழந்தைகள் மூலமாக நீங்கள் எதிர்பார்த்த நன்மைகள், உங்களுடைய லைஃப் பார்ட்னர் மூலமாக எதிர்பார்த்த அனைத்து விதமான நன்மைகளும் உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அதே போல கல்வி பயிலும் மாணவர்கள் நிச்சயமாக உங்களுக்கு இந்த மாதம் மிக சிறப்பான ஒரு மாதமாக அமையப் போகிறது. நீங்கள் அத்தனை விடயங்களிலும் ஜொலிக்கப் போகிறீர்கள், ஜெயிக்கப் போகிறீர்கள்.
கல்விக்காக அத்தனை விஷயங்களை நீங்கள் இப்பொழுது தேடி தேடி செய்வீர்கள். நிச்சயமாக கல்வியிலே நீங்கள் பெருமை கொள்வீர்கள் என்று சொல்ல வேண்டும். இந்த காலம் அப்படி ஒரு சிறப்பான ஒரு காலமாக உங்களுக்கு இருக்கிறது என்று சொல்லுவேன். அதே போல குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் பாவத்தை பார்ப்பதால் நிச்சயமாக உங்களுக்கு சந்தான சௌபாகியங்கள், சாஸ்திர தேர்ச்சிகள், நீண்ட நிறைந்த ஆயுள், நிறைந்த செல்வம் இவையெல்லாம் கிடைக்கப் போகிறது. உங்களுடைய ஆறாம் பாவத்தை செவ்வாய் பார்க்கிறார். செவ்வாய் ஆறாம் பாவத்தை பார்ப்பது மிக மிக ஒரு சிறப்பான ஒரு அமைப்பாக சொல்லலாம். இயற்கை பாப கிரகங்கள் ஆறாம் வீட்டை பார்க்கின்ற பொழுது நோய், கடன், எதிரி இவையெல்லாம் உங்களுக்கு இருக்காது, கொடுக்க மாட்டார்கள் என்று சொல்லலாம். பகைவர்கள் அழிந்து நாசமாவார்கள், உங்கள் கண்முன்னே நிற்க மாட்டார்கள். உங்களை கண்டவுடன் ஓடி மறைந்து கொள்ளக்கூடிய அமைப்பெல்லாம் இப்பொழுது இருக்கிறது. பகைவரை கண்டு நீங்கள் இப்பொழுது அஞ்ச வேண்டிய அவசியம் இல்லை. எல்லோரும் உங்களுக்கு தலை குனிந்து செயற்படுவார்கள் என்று சொல்லலாம். அதே போல உங்களுடைய பதினோராம் வீடு பதினோராம் வீடு உங்களுடைய ராசிக்கு பதினோராம் வீட்டை சூரியன் பார்க்கிறார். எல்லா விதமான பொருளையும் உறுதியாக நீங்கள் அடைந்தே தீர்வீர்கள் என்று சொல்லலாம். அரசாங்க சேவையாளராக இருந்தால் நிச்சயமாக நீங்கள் அரசாங்கத்தின் மூலமாக கிடைக்கக்கூடிய அத்தனை சலுகைகளையும் நன்மைகளையும் பெற்றே தீர்வீர்கள் என்று சொல்லலாம். நல்ல புத்திசாலித்தனத்தோடு நீங்கள் வேலை செய்து பிழைப்பீர்கள் என்று சொல்லலாம். அதே போல உங்களுடைய பதினோராம் வீட்டை புதன் பார்க்கிறார். பாக்கியசாலியாக இருப்பீர்கள். எல்லாவற்றிலும் பாக்கியத்தை அடையக்கூடிய வரப்பிரசாதங்கள் உங்களுக்கு இருக்கிறது. அதே போல பொருள் மூலமாக நீங்கள் வரக்கூடிய அத்தனை லாபங்களையும் சுகத்தையும் நீங்கள் அனுபவிப்பீர்கள். உங்களுடைய ஊக்கத்தால், சாஸ்திர தேர்ச்சியினால் நீங்கள் அனைத்தையும் பெற்று சிறப்பு பெறுவீர்கள், புகழ் பெறுவீர்கள் என்று சொல்லலாம். பெண் குழந்தைகளால் நீங்கள் அதிக நன்மையை பெறுவீர்கள். அதே அதே போல வெளிநாட்டில் உள்ளவர்கள் மூலமாக உங்களுக்கு வரக்கூடிய அத்தனை நன்மைகளும் சலுகைகளும் உதவிகளும் ஒத்தாசைகளும் அமையப் போகிறது என்று சொல்லலாம். சுக்கிரனும் உங்களுடைய பதினோராம் வீட்டை பார்க்கிறார். மிக மிக சிறப்பான ஒரு அமைப்பு. சுக்கிரன் பதினோராம் வீட்டை பார்க்கின்ற பொழுது எல்லா விஷயங்களிலும் உங்களுக்கு லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். வாகனங்கள் வாங்குவது, வாகனங்கள் விற்பது, வீடு வாங்குவது, வீடு விற்பது, இவை போன்ற அமைப்பெல்லாம் சிறப்பாக இருக்கிறது. உங்களுடைய உற்றார் உறவினர்கள் உங்களுக்கு உதவுவார்கள், அவர்களை நீங்கள் காப்பாற்றுவீர்கள். உங்களுடைய தொழிலிலே நீங்கள் மிக அக்கறையோடு விருப்பமாக செயற்படுவீர்கள் என்றும் சொல்லலாம். இவையெல்லாம் உங்களுடைய ஜாதகத்தின் பிரகாரம், உங்களுடைய சுய ஜாதகத்தின் பிரகாரம் உங்களுக்கு தற்பொழுது நல்ல தசாபுத்தி அமைப்புகள், யோக தசாபுத்தி அமைப்புகள், அதே போல உங்களுடைய லக் உங்களுடைய லக்னத்திற்கு ஐந்தாம் அல்லது ஒன்பதாம் அதிபதியினுடைய தசாபுத்தி அமைப்புகள் நடைபெற்றுக் கொண்டிருக்குமாயின் நிச்சயமாக நான் கூறிய இந்த சொல்லி இந்த பலன்கள் உங்களுக்கு அப்படியே போய் சேரக்கூடிய அமைப்பு இருக்கிறது. சரி, அவ்வாறே உங்களுடைய சுய ஜாதகத்தின் பிரகாரம் உங்களுக்கு தற்சமயம் பாப தசாபுத்திகள், அசுப தசாபுத்திகள், ஆறாம் அதிபதியின் தசாபுத்தியோ அல்லது எட்டாம் அதிபதியின் தசாபுத்தி நடைபெற்றுக் கொண்டிருந்தால் நான் தரக்கூடிய இந்த பாப இந்த அசுப பலாபலன்கள் உங்களை போய் சேரும் என்பதுதான் உண்மை. அவ்வாறானவர்கள் நிச்சயமாக இறைவனுடைய அனுகூலத்தை நாடிக்கொள்ள வேண்டும். நவக்கிரக பூஜை வழிபாடுகள், ஆலய வழிபாடுகள், அதே போல முடிந்த அளவு தான தர்மங்களை புரிந்து இந்த தீமையிலிருந்து விலகிக் கொள்ள முயற்சி செய்ய வேண்டும் என்பதுதான் சொல்ல வேண்டும். சூரியன் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் வீட்டில் இருக்கிறார். சூரியன் ஐந்தாம் வீட்டில் இருக்கின்ற பொழுது புத்திர பாக்கியம் எதிர்பார்த்திருப்பவர்களுக்கு மிதுன ராசியை சேர்ந்த எல்லோருக்கும் அல்ல, மிதுன ராசியை சேர்ந்த சிலருக்கு புத்திர பாக்கிய தடைகள், தாமதங்கள், நான் சொல் கூறியது போல உங்களுக்கு பாப தசாபுத்தி அமைப்புகள் நடைபெற்றுக் கொண்டிருந்தால் புத்திர பாக்கியத்திலே தடைகள், தாமதங்கள், சிக்கல்கள், இன்னும் இழு இழுபறி நிலைகள் எல்லாம் இருக்கக்கூடும். அதே போல கர்ப்பப்பை சம்பந்தமான கோளாறுகள், அதே போல அபோஷன்ஸ் போன்ற விஷயங்கள் நடைபெறக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது, பார்த்து கொள்ளுங்கள். விரோதியினால் உங்களுக்கு சில பிரச்சனைகள், துன்பங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது, பார்த்து கொள்ளுங்கள். புதன் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் பாவத்தில் இருக்கின்றபடியினால் உங்களுடைய குடும்பத்திலே மனைவி மக்களோடு சுமூகமாக நீங்கள் சேவையாற்ற வேண்டும். அவர்களுடைய ஆதரவினையும் அன்பினையும் நீங்கள் பெற்றுக்கொள்ள முயற்சி செய்ய வேண்டும். அது கைக்கு எட்டியது வாய்க்கு எட்டவில்லை என்று சொல்வார்கள். இது போன்ற விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு இந்த காலத்தில் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. கேது பகவானும் உங்களுடைய ஐந்தாம் வீட்டிலே தான் இப்பொழுது இருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் வீட்டில் இருக்கின்றபடியினால் பிள்ளைகளால் சில தொல்லைகள், அதே போல வளர்ந்த குழந்தைகளில் இருக்கின்ற பெற்றோர்கள் தங்களுடைய குழந்தைகள் மீது ஒரு கண் வைத்துக் கொள்ளுங்கள். ஏனென்றால் குழந்தைகள் தப்பான தவறான விடயங்களில் ஈடுபடக்கூடும். அதனால் உங்களுக்கு கெட்ட பேர், அவப்பேர் இவையெல்லாம் வரக்கூடும், பார்த்துக் கொள்ளுங்கள். பிறகு போலீஸ் வழக்கு என்றெல்லாம் போகக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றபடியினால் பிள்ளைகள் பற்றி கொஞ்சம் கவனமாக கவனமாக செயற்படுங்கள் என்று சொல்லுகிறேன். அதே போல முடிந்தளவு கோபத்தை குறைத்துக் கொள்ளுங்கள். உடல் நலத்தை பேணுங்கள். இந்த காலத்தில் உடல் நலம் சம்பந்தமான சில பாதிப்புகள் அவ்வப்போது வந்து போகும், பார்த்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய உடலிலே சில குறைபாடுகள் அல்லது உங்களுடைய அழகு குறைதல் போன்ற விஷயங்கள் எல்லாம் இப்பொழுது வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. உங்களுக்கு உங்களுடைய தோல் சம்பந்தமான பாதிப்புகள் இப்பொழுது வரக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றபடினால் பார்த்துக் கொள்ளுங்கள். தொற்றக்கூடிய பரவக்கூடிய நோய்கள், அதே போல ரேஸ் என்று சொல்லக்கூடிய சில தோல் சம்பந்தமான சிக்கல்கள் எல்லாம் உங்களுக்கு வரக்கூடிய அமைப்பு இருப்பதனால் பார்த்து அதுக்குரிய பரிகாரங்களை தேடிக்கொள்ளுங்கள். அதே போல சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் பாவத்தில் இருக்கிறார். அஷ்டமஸ்தானத்தில் இருக்கின்ற சனி பகவான் உங்களுக்கு ஒரு வேலையை செய்வார். எட்டாம் பாவத்தில் இருக்கின்ற சனி பகவான் நிச்சயமாக உங்களுக்கு ஆயுளை நீடிப்பார். அதாவது இந்த காலத்தில் எப்படிப்பட்ட பிரச்சனை சிக்கல் வந்தாலும் கூட உங்களுடைய ஆயுளுக்கு வாரண்டி சனி பகவான் தருகிறார். ஏனென்றால் சனி பகவான் தான் ஆயுளை தருகின்ற கிரகம். ஆகவே எட்டாம் பாவத்தில் அவர் நிலைத்து இருக்கின்ற பொழுது நிச்சயமாக உங்களுக்கு ஆயுளை தருவார், ஆயுளை நீடிப்பார். ஆனாலும் கூட இடையிடையே உங்களுக்கு சில சிக்கல்களும் பிரச்சனைகளும் கஷ்டங்களும் துன்பங்களையும் துயரங்களையும் கவலைகளையும் நோய்களையும் கண்கலங்க வைக்கக்கூடிய சில பிரச்சனைகளையும் ஏற்படுத்துவார் என்று சொல்லுவேன். இதை பார்த்துக் கொள்ளுங்கள். பொதுவாக சிலருக்கு பொருளாதார சிக்கல் பிரச்சனைகளால் கஷ்டங்கள் ஏற்படலாம். பட்டினியால் சில பாதிப்புகள் ஏற்படலாம். நீங்கள் வேலை செய்கின்ற இடத்திலே உங்களுக்கு கீழே இருக்கின்றவர்கள் உங்களை மதிக்க மாட்டார்கள், மதிப்பு கொடுக்க மாட்டார்கள், பணிய மாட்டார்கள், பணிந்து நடக்க மாட்டார்கள். உங்களுக்கு ஏதாவது உங்களை அறியாமல் ஏதாவது சில சிக்கல்கள் பிரச்சனைகளை உங்களை மாட்டிவிட பார்ப்பார்கள். கவனமாக நடந்து கொள்ளுங்கள். அதே போல குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் வீட்டில் இருப்பதால் உங்களுடைய பதவி சம்பந்தமாக, தொழில் சம்பந்தமாக கொஞ்சம் கவனமாக செயலாற்றுங்கள். தொழில் செய்கின்ற இடத்திலே மிக மிக கவனமாக செயலாற்றுங்கள். உங்களுடைய தொழில் சம்பந்தமான பாதிப்புகள், சிக்கல்கள் அல்லது தொழிலால் உங்களுக்கு சிரமங்கள், சிக்கல்கள் ஏற்படலாம். தொழிலால் சில பயணங்களை நீங்கள் மேற்கொள்வீர்கள் என்றெல்லாம் சொல்லலாம். உங்களுடைய கைப்பொருள், கை பணம், உங்களுடைய பர்ஸ் இவையெல்லாம் பார்த்துக் கொள்ளுங்கள். இவையெல்லாம் ஏதோ வகையிலே நாசமாகக்கூடிய அல்லது திருடர்களால் அவை சூறையாடப்பட வேண்டிய ஒரு சூழ்நிலை இப்பொழுது இருக்கின்றபடினால் பார்த்துக் கொள்ளுங்கள். அதே போல செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு பன்னிரெண்டாம் வீட்டில் இருக்கிறார். பன்னிரெண்டாம் பன்னிரெண்டாம் வீடு என்று சொல்வது உங்களுடைய விரயஸ்தானம். ஆகவே நீங்கள் எப்படித்தான் நீங்கள் வருமானத்தை ஈட்டினாலும் கூட உங்களுக்கு செலவு என்பது கட்டுக்கடங்காத செலவுகள் நடைபெற்றுக் கொண்டுதான் இருக்கும். இந்த காலத்திலே கஷ்டங்களும் துயரங்களும் உங்களை உங்களை கொஞ்சம் வருத்தி கொண்டிருக்கும். சில சில மிதுன ராசினர்களுக்கு எதிர்பாராத விதமான வெளிநாடு செல்வதற்குரிய வாய்ப்புகள் கிட்டும். அதே போல் உங்கள் கண் சம்பந்தமான பாதிப்புகள் பார்த்துக் கொள்ளுங்கள். கண் பார்வை கோளாறு போன்ற விஷயங்கள் வரலாம். அதே போல் உங்களுக்கு உங்களுடைய இடுப்புக்கு கீழ்ப்பட்ட பகுதிகளே உங்களுடைய இடுப்புக்கு கீழ்ப்பட்ட பகுதிகளிலே வலிகள் நோவுகள் காட்டக்கூடிய அமைப்பு இருக்கிறது, பார்த்துக் கொள்ளுங்கள். பித்தரோகம், கண்வலி, பெண்களால் சில தொல்லைகள் சிக்கல்கள் உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றபடினால் பார்த்து நடந்து கொள்ளுங்கள். இவையெல்லாம் உங்களுக்கு பொதுவாக சொல்லப்பட வேண்டிய பலாபலங்களாக இருக்கிறது. அதே போல குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் பாவத்தை பார்க்கிறார். ஆறாம் பாவம் என்று சொல்கின்ற பொழுது ருண ரோக சத்ருஸ்தானம். இந்த இடத்தை ஒரு சுபக்கிரகம் நோக்குகின்ற பொழுது நிச்சயமாக உங்களுடைய தற்காலிக தொழில் அமைப்புகள் சிறப்பாக அமைந்தாலும் உடல் சம்பந்தமான நோய்கள், சிக்கல்கள், பிரச்சனைகள், எதிரிகளால் மறைமுகமான தாக்குதல்கள் எல்லாம் ஏற்படலாம், பார்த்து கொள்ளுங்கள். பகைவர்கள் மறைமுகமாக செயற்படுவார்கள். அதே போல உங்கள் கையில் இருக்கின்ற பணம், ஏற்கனவே நான் சொன்னது போல உங்களுடைய கையில் இருக்கின்ற பணமாக இருக்கலாம் அல்லது உங்களுடைய வங்கியிலே இருக்கின்ற பணமாக இருக்கலாம், இவை சீரழியக்கூடிய அமைப்பு இருக்கிறது. அதே போல உங்களுடைய தாய் வழி மூலமான சில தொல்லைகள் வந்து உங்களை உங்களுடைய மனதை இப்பொழுது கலக்கக்கூடிய அமைப்பு இருக்கிறது, பார்த்துக் கொள்ளுங்கள். ஆயுதங்கள் மூலமாக, இரும்பு மூலமாக நீங்கள் தொழில் செய்வராக இருந்தால், அதே போல அதே போல நீங்கள் வந்து நெருப்பின் மூலமாக சேவை வேலை செய்யக்கூடிய ஒருவராக இருந்தால், எலக்ட்ரிசிட்டி இந்த மாதிரி இது போன்ற கேஸ் இது போன்ற விஷயங்களிலே நீங்கள் ஈடுபட்டு வேலை செய்யக்கூடியவராக இருந்தால் நிச்சயமாக சில சில எதிர்பாராத விபத்துகள் இருக்கிறது, பார்த்து நடந்து கொள்ளுங்கள். அதே போல செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் பாவ பாவத்தில் ஏழாம் பாவத்தை பார்க்கிறார். ஏழாம் பாவம் என்று சொல்வது உங்களுடைய கலஸ்திர பாவம், அதாவது உங்களுடைய லைஃப் பார்ட்னரை பற்றி பேசக்கூடிய இடம், அதே போல உங்களுடைய திருமணத்தை பற்றி பேசக்கூடிய இடம், அதே போல உங்களுடைய வியாபார நடவடிக்கைகளை பேச பேசக்கூடிய இடம். ஆகவே இந்த வீட்டை செவ்வாய் பார்வை செலுத்துவது ஒரு நன்மையான அமைப்பாக தெரியவில்லை. ஆகவே உங்களுடைய திருமண சம்பந்தமான பாதிப்புகள் இருக்கிறது, திருமணம் தள்ளி போகக்கூடிய அமைப்பு அல்லது பேசப்பட்ட திருமணத்தில் ஏதாவது சில குளறுகள் குளறுபடிகள் கோளாறுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றபடினால் அது சம்பந்தமான விஷயங்களை பார்த்துக் கொள்ளுங்கள். காதல் விஷயங்களில் ஈடுபடக்கூடியவர்கள், இப்பொழுது காதலித்து த திருமணம் செய்து செய்யக்கூடிய நிலையில் இருக்கின்றவர்கள் தங்களுடைய லைஃப் அந்த பார்ட்னரோடு, தங்களுடைய காதலியோடு அல்லது காதலனோடு இப்பொழுது சமரசமாக அந்த தொடர்பினை பேணி பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். இல்லாவிட்டால் இந்த காலத்திலே அவ்வாறான தொடர்புகள் கூட அற்று போகக்கூடிய அமைப்பு இருக்கிறது என்று சொல்லலாம். அதே போல் உங்களுடைய லைஃப் பார்ட்னரோடு நீங்கள் சேவையாற்றுகின்ற பொழுது மிக கவனமாக சேவையாற்றுங்கள். இந்த காலத்திலே சிறு சிறு சண்டைகள், சிக்கல்கள், பிரச்சனைகள் ஏற்படலாம். அவையெல்லாம் சமாளித்து போகக்கூடிய தன்மை உங்களுக்கு வேண்டும் என்று சொல்கிறேன். அதே போல் உங்களுடைய லைஃப் பார்ட்னருக்கு கூட ஏதாவது உடல் ரீதியான பாதிப்புகள், சிக்கல்கள் எல்லாம் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றபடினால் உரிய நேரத்தில் உரிய மருத்துவ சிகிச்சைகளால் நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதையும் மறந்து விடாதீர்கள். நோ மேலும் நீங்கள் நீரிழிவு நோய் நோயாளராக இருந்தால் அது சம்பந்தமாக நீங்கள் எடுக்கக்கூடிய அத்தனை பரிகாரங்களையும் எடுத்துக்கொள்ளுங்கள். மருந்தினை சரியான நேரத்திலே எடுத்துக்கொள்ளுங்கள், சரியாக எடுத்துக்கொள்ளுங்கள். முடிந்தவரை தேவையற்றவர்களோடு வாத விவாதங்களுக்கு செல்லாதீர்கள். அது உங்களுக்கு சிக்கலையும் பிரச்சனையும் கொண்டு வந்து தரும். அதே போல பயணத்தை முடிந்தவரை தவிர்த்துக் கொள்ளுங்கள். பயணங்களால் உங்களுக்கு நஷ்டங்கள் தான் ஏற்படும் என்பதையும், நஷ்டம் மட்டுமல்ல கஷ்டமும் ஏற்படும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். பெண்களோடு நீங்கள் சேவையாற்றுகின்ற பொழுது மிக கவனமாக சேவையாற்றுங்கள். அவர்களால் உங்களுக்கு சில வேண்டாத சிக்கல்கள் பிரச்சனைகள் வரலாம் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய பத்தாம் வீட்டை சனி பகவான் பார்க்கிறார். பத்தாம் வீடு என்பது என்று சொல்வது உங்களுடைய தொழில் ஸ்தானம். ஆகவே தொழில் ஸ்தானத்தை இங்கே சனி பார்ப்பது பெரிய நன்மை என்று சொல்வதற்கில்லை. சனி பார்க்கிற பார்க்கின்ற இடங்களெல்லாம் கெடுப்பார் என்று சொல்லப்படுகின்ற அமைப்பிலே உங்களுடைய பத்தாம் வீட்டை பார்ப்பதால் நீங்கள் தொழிலிலே இப்பொழுது அக்கறையோடு செயல்பட வேண்டும். உங்களுடைய உயர் அதிகாரிக்கு பணிந்து நடந்து கொள்ள வேண்டும். அவருடைய அன்பையும் ஆசீர்வாதத்தையும் பெற்றுக்கொள்வதற்கு நீங்கள் முயற்சி செய்ய வேண்டும். இல்லாவிட்டால் அவர் மூலமாக உங்களுக்கு ஏதாவது சில சிக்கல்கள், பிரச்சனைகள், தொழில் மூலமான பாதிப்புகள், தொழில் மூலமான மாற்றங்கள் இவையெல்லாம் இந்த காலத்திலே வரக்கூடிய வகையில் இருக்கிறது என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். மிக நுணுக்கமாகவும் கவனமாகவும் புத்தி சாதுரியமாகவும் நீங்கள் நடந்து கொள்ள வேண்டும் என்பதை மறந்து விடாதீர்கள். இதுதான் உங்களுக்கு ஐப்பசி மாசத்திலே நான் கொடுக்க வேண்டிய பலனாக இருக்கிறது. அடுத்து இதே போல ஒரு மாதாந்த ராசி பலாபல நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பன் சிவா PASKARAROW.